விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறியப்போம் பகுதி தீ தூக்கி எழுதிய திருமுகம் அதிகாரம் மூன்று நீ அவர்களுக்கு நினைவூட்ட வேண்டியவை தலைவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அவர்கள் பணிந்து கீழ்ப்படிய வேண்டும் அனைத்து நற்செயல்களையும் செய்ய ஆயத்தமாய் இருக்க வேண்டும் எவரையும் பழி பள்ளித்துறைக்கல் ஆகாது சண்டையிடல் ஆகாது கனிந்த உள்ளத்தினராய் மக்கள் அனைவரோடும் நிறைந்த பணிவுடன் பழக வேண்டும் ஏனெனில் நாமும் ஒரு காலத்தில் அறியாமையில் இருந்தோம் கீழ்படியாமல் அடிமைகளாய் இருந்தோம் தீமையிலும் ஒருவர் மற்றவரை வெறுத்தோம் நம் மீட்பெறாம் கடவுளின் நன்மையும் மனித நேயமும் வெளிப்பட்ட போது நாம் செய்த அரசியல்களை முன்னிட்டு அல்ல மாறாக தம் இரக்கத்தை முன்னிட்டு புதுப்பிறப்பு அளிக்கும் நீரினாலும் புதுப்பிக்கும் தூய ஆவியாலும் கடவுள் நம்மை மீட்டார் அவர் நம் மீட்பராக கிறிஸ்துவின் வழியாக தூய ஆவியை நிறைவாக பொழிந்தார் நாம் அவரது அருளால் அவருக்கு ஏற்புடைய நிலை வாழ்வை உரிமை பேராக பெரும் பொருட்டே இவ்வாறு செய்தார் இக்கூற்று உண்மையானது கடவுளிடம் நம்பிக்கை கொண்டவர்கள் நற்செயல்களை செய்ய கருத்தாயிருக்கும்படி நீ வலியுறுத்த வேண்டும் என்பதே என் விருப்பம் மடத்தனமான விவாதங்கள் மூதாதையர் பட்டியல்கள் போட்டி மனப்பான்மை திருச்சட்டத்தை பற்றிய சண்டைகள் ஆகியவற்றை விலக்கு இவை பயனற்றவை வீணானவை சபையில் பிளவு ஏற்பட காரணமாயிருப்போருக்கு ஒரு முறை தேவையானால் இன்னொரு முறை அறிவு புகட்டிவிட்டு பின்விட்டுவிடு இப்படிப்பட்டவர் நெறி தவறியோர் என்பதும் தங்களுக்கே தண்டனை தீர்ப்பளித்துக் கொண்ட பாவிகள் என்பதும் உனக்கு தெரிந்ததே அர்த்தமாவை அல்லது நான் உன்னிடம் அனுப்பும்போது நீ நிக்கப்பொலி நகருக்கு என்னிடம் விரைந்து வந்து சேர் ஏனெனில் நான் குளிர்காலத்தை அங்கே செலவிட தீர்மானித்துள்ளேன் வழக்கறிஞர் சேனாவையும் அப்போலோவையும் அனுப்பி வைக்க முழு முயற்சி செய் அவர்களுக்கு எந்த குறைவும் இல்லாமல் பார்த்துக்கொள் நம்மை சேர்ந்தவர்களும் இராதபடிக்கு உடனடி தேவைகளை நிறைவு செய்யும் செய்ய இருக்கும் அனைவரும் உனக்கு வாழ்த்து அடிப்படையில் அன்பர்களாயிருக்கும் அனைவருக்கும் வாழ்த்து கூறு இறையருள் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்